உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
சாதாரண மக்களும் விமான பயணம் மேற்கொள்ளும் அளவுக்கு டிக்கெட் விலையை குறைப்பதில் மிகுந்த கவனம் செலுத்தப்படும் என்று புதிதாக பொறுப்பேற்றுள்ள விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்தார். இந்தியாவில் இயக்கப்படும் 60% பயணியர் விமானங்களை இண்டிகோ நிறுவனமும் 30% விமானங்களை டாடா குழுமத்தின் ஏர் இந்தியா நிறுவனமும் இயக்குகின்றன. கடந்த ஓராண்டில் மட்டும் உள்நாட்டு விமான போக்குவரத்து 23% அதிகரித்துள்ளது. 15.30 கோடி பேர் விமான பயணம் மேற்கொண்டுள்ளனர். இது 2030இல் 30 கோடியாக உயரும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் விமான டிக்கெட் கட்டணமும் கணிசமாக உயர்ந்துள்ளன. இந்நிலையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய புதிதாக பொறுப்பேற்றுள்ள விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, விமான போக்குவரத்து துறையில் நாம் முதன்மையாக திகழ வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். கேபினட்டின் மிக இளம் அமைச்சரான என்னிடம் மிகப்பெரிய பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதை சவாலாக ஏற்று நிறைவேற்றுவேன். விமான டிக்கெட் கட்டணம் திடீரென உயர்த்தப்படுவதை கட்டுப்படுத்த வழிகாட்டுதல்களை அரசு உருவாக்க வேண்டும் என பார்லிமெண்ட் கமிட்டி கடந்த பிப்ரவரியில் பரிந்துரைத்துள்ளது. ஒரு சில குறிப்பிட்ட வழித்தடங்களுக்கான கட்டண உச்சவரம்பை ஆய்வு செய்யலாம். சாதாரண மக்களும் விமான பயணம் செய்யும் வகையில் கட்டணங்களை குறைப்பதே எங்கள் நோக்கம். ரயில் கட்டணத்துக்கு நிகராக விமான போக்குவரத்து கட்டணம் இருக்க வேண்டும் என்பதே அரசின் விருப்பம். அதில் அதிக கவனம் செலுத்தப்படும் என்றார்.